வந்து மகளை கல்யாணம் பண் பண்ணாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் தான் வந்து சட்டம் வந்து ஒரு தான் என்னென்னா தத்து எடுக்கலாம் அப்படிங்கிற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் தான் வருதான். இது எவ்வளோ தூரம் தற்கொலை அப்படின்னு சொல்லி பாருங்கள். பெரியார் கல்யாணம் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில்.
பிரிட்டிஷ் அரசாங்கம் அரசியல் தலைவர்களுக்கு வாரிசு இல்லைன்னா சொத்தை பறிமுதல் பண்ணிட்டு போயிருவாங்க.
அப்போ பிரிட்டிஷ் வந்து ஆட்சி இருந்துச்சு. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் என்ன அது சொல்கிறதே சொல்லணும்னா அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் வாரிசு இல்லை என்ற சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ணிக்குமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் பிரிட்டிஷ் அரசாங்கம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தற்குறித்தனமாக இந்திய அரசாங்கம் வந்துருச்சுமா, நாற்பத்தேழுலே நம்மளுக்கு சுதந்திரம் கிடச்சிருச்சுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், அதை வந்து கேளுங்க.
பெரியாருக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல திருக்குறளுக்கு மாநாடு நடத்தின யாராவது ஒருத்தரை காட்டுற தெம்பும் திராணி உங்ககிட்ட இருக்கா?
இப்படின்னு சொல்லி இந்த அம்மா ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போடுது. இந்த அம்மா பேர் வந்து லவுடு ஸ்பீக்கரு. இப்படி வந்து திருக்குறள் மாநாடு வந்து பெரியாருக்கு முன்னாடி யாராவது போட்டாங்களான்னு காட்டுறதுக்கு உனக்கு வந்து தெம்பு திராணி இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த அம்மா தான் இப்படி ஒரு வீடியோ போடுது. உடனே இந்த அம்மா வீடியோ எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நார்மேட்டிவ் சயின்ஸ் அப்படின்னு இந்த பேச்சுக்கார் வந்து வீடியோ போடுறாரு. இந்த ஈவேரா வந்து நாற்பத்தொம்போதில் தான் வந்து திருக்குறள் மாநாடு நடத்தியிருக்காரு. அதில் இது சேலத்தை நடத்தினார் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுவே ஒரு பொய், இதுவே ஒரு தற்கூரி. சென்னையில் தான் நடத்தியிருக்காரு ஈவேரா. ஆனால் முதல் மாநாடு நடத்த வந்து முனுசாமி அப்படிங்கிறவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா திண்டிவனம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் ஒரு வழக்கறிஞர். ஐயா முனுசாமி அவர்கள் திருக்குறனார், அவர் பேரே வந்து திருக்குறனார் அப்படிங்கிறதா பேர். ஐயா முனுசாமியோட பேருக்கு பின்னாடி திருக்குறனார்னு போட்டிருக்காரு. திருக்குறளுக்காக வந்து தெளிவுரை, அதிகார விளக்கம் சொல்லி பல நூல்களை வந்து எழுதியிருக்காரு. அவர் தான் முதல் திருக்குறள் மாநாடை வந்து நடத்துறாருன்னு சொல்லிடுறாங்க. உடனே அடுத்து ஒரு வீடியோ வந்து போடுது.
அது எப்படி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அடுத்தவங்க வீடியோவை களவாண்டு அவங்க பெர்மிஷனே இல்லாம உங்க பேஜ்ல எடுத்து போட்டு
அதாவது இந்த அம்மாவுக்கு வந்து அடிப்படை அறிவு இருக்கா என்னன்னு சொல்லி தெரியல. இந்த அம்மா ஒரு தப்பான ஒரு கருத்து சொல்லுது. முதல் மாநாடாக பெரியார் தான் போட்டாருன்னு சொல்லி இந்த அம்மாவுக்கு பதில் கொடுக்குறாங்க. அப்போ இந்த அம்மா வீடியோ எடுத்து போடாமல் எப்படி பதில் கொடுக்க முடியும்? நீ என்ன பைத்தியமா இல்லை வந்து லூஸா, ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இருக்கிற, ஏன்னா அப்படி பேசுகிறேன் அப்படின்னா அந்த அம்மா பேசும்போதும் அறிவு கட்டவங்களா முட்டா பசங்களா எப்படி வந்து அந்த பெரியார் ஈவேரா பேசுவாரோ அதே மாதிரி பேசுது நம்மளை. அப்போ நீயே ஒரு முட்டாளாக இருக்கிற, ஒரு விஷயத்துக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா நீ என்ன சொல்லியிருக்க அப்படிங்கிறத எடுத்து வச்சு தான் பேச முடியும். இப்போ நீ வந்து இதுக்கு முன்னாடி பல வீடியோக்கள் போட்டிருக்க, எல்லா வீடியோ எடுத்து மற்றவங்க பேஜில் போட்டால் வந்து போடுறாங்க. இந்த நார்மேட்டிவ் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு போடலையே. ஓ நீ இந்த மாதிரி தப்பான ஒரு விஷயம் கொடுக்குற அப்படின்னா அதுக்கு உண்டான பதில் கொடுக்கும்போது நீ என்ன பேசுனுங்கிறத மக்களுக்கு போட்டு காட்டணும்ல, அதுக்கு தானே அதை எடுத்து போடுறோம் அப்படி சொல்லுது. அடுத்து சொல்லுது, பெரியார் தானே சேலத்தில் வந்து பெரிய அளவுக்கு மாநாடு வந்து போட்டார். என்னதான் முனுசாமி போட்டிருந்தா கூட சும்மா அவர் ஒன்றும் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. நீ பார்த்தியா அந்த கூட்டத்துக்கு பத்தாயிரம் பேருக்கு மேலே அவர் கூட்டம் திருப்பி அவர் தான் சேலத்தில் அவ்வளோ பெரிய மாநாடு நடத்திருக்கார். ஈவேரா நடத்தது சென்னையில். அங்கேயே நீ தப்பு தப்பாக உளறிட்டு இருக்கிற, உளறிட்டு பெரிய லாடு மாதிரி பேசுது. அடுத்து வந்து சொல்லுது, நான் வந்து அதை அறியாமையில் சொல்லிட்டேன், அதை பொய் நீ எப்படி சொல்லலாம்? ஐயோ சாமி, நீ பொய் தான் சொல்கிற, தெரிஞ்சுதான் சொல்கிற. நீ வந்து ஈவேரா அப்படிங்கிற ஒரு பொய் பிம்பம், அவர் சிந்திச்சு செயல்பட்ட பேசுன எல்லாமே தமிழருக்கு எதிரானதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆனால் நீ எதுக்கு இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். நீ வந்து பெரியாரை வந்து எதுக்கு தூக்கி பிடிக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அடுத்து சொல்லுது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுற தலைவர் வந்து சொல்கிறாரு, பெரியார் வந்து வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணிட்டாருன்னு கேவலமாக வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தமிழை படிச்சிட்டார், திருக்குறளை படிச்சிட்டாருன்னு சொல்லுது. அதுக்கெல்லாம் நான் விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கமும் கொடுக்குது. அதுக்கு முன்னாடி சொல்லுது, மூஞ்சியை காட்டி பேசுறதுக்கு வந்து உனக்கு தைரியம் இருக்கா? மூஞ்சி காட்டாமல் பேசுகிற உனக்கே இவ்வளோ இருக்கும்போது இந்த மூஞ்சி இப்படி காமிச்சு பேசுகிற எனக்கு வந்து எவ்வளோ தூரம் அலுப்பு இருக்கும். ஆமாம், மூஞ்சியை காட்டி பேசுறது பெரிய என்னமோ கம்பு சுற்றணும், அது என்ன பெரிய இது. அது மட்டும் இல்லாமல் தனக்குத்தானே இந்த அம்மா பிஜிஎம் போட்டுக்கும் பேசும்போதே அப்படியே பெரிய என்னமோ வரலாற்று சிறப்புமிக்க கருத்துக்களை சொல்கிற மாதிரி அப்படி ஒரு பிஜிஎம் போட்டுக்கிட்டு தற்பெருமை அடிச்சுக்கிட்டு மூஞ்சியை காட்டி பேசுதான். அப்புறம் அதான் சொல்லுது, பெரியார் வந்து மகளை கல்யாணம் பண்ணுறது பண்ணாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் தான் வந்து சட்டம் வந்து ஒரு தான் என்னென்னா தத்து எடுக்கலாம் அப்படிங்கிற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் தான் வருதான். இது எவ்வளோ தூரம் தற்கொலை அப்படின்னு சொல்லி பாருங்கள். பெரியார் கல்யாணம் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில். அப்போ பிரிட்டிஷ் வந்து ஆட்சி இருந்துச்சு. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் என்ன அது சொல்கிறதே சொல்லணும்னா, அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் வாரிசு இல்லை என்ற சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ணிக்குமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் பிரிட்டிஷ் அரசாங்கம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தற்குறித்தனமாக இந்திய அரசாங்கம் வந்துருச்சுமா, நாற்பத்தேழுலே நம்மளுக்கு சுதந்திரம் கிடச்சிருச்சுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? தற்கூரி மாதிரி பிரிட்டிஷ் அரசாங்கத்தில்லையா? அந்த வீடியோலாம் போட முடியாது, காப்பிரைட்டு கூட கொடுத்தாலும் கொடுக்கும். அதனால தான் அது இப்போ அந்த வீடியோ வந்து அது லவுட் ஸ்பீக்கர்னு அடிச்சு பாருங்கள், அதோட பேஜிலே இருக்குது. இப்படி ஒரு தற்கூரியாக இருந்துக்கிட்டு நீலாம் விளக்கம் கொடுக்க வர அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் அது எப்படிடா எதுவுமே தெரியாமல் வெக்கமே இல்லாமல் அந்த கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. எங்களுக்கு எல்லாம் தெரியுதுமா, உனக்கு தாம்மா ஒன்றும் தெரியாமல் தற்கொலையாக இருக்க. சரி, ரெண்டாவது மணியம்மைய ஐயா பெரியார் அவர்கள் எதுக்கு கல்யாணம் பண்ணார் அப்படிங்கிறதையும் சொல்லுமா. சொத்தை காப்பாற்ற கல்யாணம் பண்ணியிருக்காரு, அதனால தானே அண்ணா வெளியே போனார். அது மட்டும் இல்லாமல் ஈவேரா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எழுபது இதுக்கு இவருக்கு முன்னாடியே பல கிழவங்க வந்து வயசு பெண்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதை ஏற்று பேசுகிறாரு ஒரு. உங்களுக்கு காசு இருக்குன்னு திமிருக்கு பச்சை மரத்தை நீங்கள் சாக போகிற கிழவர்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அப்படி பேசி திருப்பி தான் சொத்தை காப்பாற்றுங்கிற பேரில் அதே கருமத்தை பண்ணுறாருல. அப்புறம் இவருக்கு இவர் என்ன, அதனால தான் அண்ணா வெளியே போயிட்டு இவரை கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு தனி கட்சி ஆரம்பித்தார். தெரியுமா அந்த வரலாறுலாம் உனக்கு? தற்கொலை மாதிரி நீ வந்து எங்களுக்கு என்ன அறிவு இருக்குது, தமிழ் தேசியவாதிகளுக்கு என்ன அறிவு இருக்குன்னு கேட்குற. அதுக்கப்புறம் வந்து திருக்குறளை பெரியார் ஏன் பழிச்சாருன்னா, திருக்குறளில் வந்து சில அடிமைத்தனமான கருத்துக்கள் இருக்குன்னு ஒரு ரெண்டு குறளை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கிச்சு. தெய்வம் தொழால் கொழுநல் தொழு தொழுதனவால் பொய்யான பொய்யும் மலை அப்படிங்கிற ஒரு குறள். அதுக்கு விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு தெய்வத்தை நம்ம கும்பிட்றத விட கணவனுக்கு நம்ம வந்து உண்மையாக இருந்தோம் அப்படின்னா மழை பெய்யும் அப்படிங்கிறது அந்த திருக்குறள். அதை எடுத்து வச்சுட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ கணவனை கும்பிட்டா மழை பெஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு பிற்போக்கு கருத்து அப்படிங்கிறாரு அப்படின்னு சொல்லி திட்டார் அப்படின்னு. ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு குறள், அது கற்பதிகாரத்தில் வருது. ஒரு பெண் வந்து எப்படி வந்து கணவனுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு இது. ஒரு கணவன் ஒரு மனைவி இருக்காங்க அப்படின்னா அந்த கணவனுக்கு மனைவி உண்மையாக இருந்தால் பெய்யனா பெய்யும் மழைன்னு ஒரு ஊமைக்கு சொல்கிறாரு வள்ளுவர். இப்போ அதை அதை என்னுடைய ச என்னுடைய மனைவி ஏற்றுக்குவாங்க, என்னுடைய அக்காமார்கள் தங்கச்சி மாதிரி எல்லாம் ஏற்றுக்குவாங்க. கணவனுக்கு நம்ம உண்மையாக இருந்தோம் அப்படின்னா அது வந்து பொய்யன பெய்யும் மழைங்கிறதுக்கு உண்டா அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு கற்பு ஒழுக்கத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அதுன்னு எடுத்துக்குவாங்க. ஆனால் பெரியாருக்கே ஏற்றுக்க முடியல அப்படின்னா அவர் வந்து லூலு குரூப் மாதிரி வாழ சொல்லுவார். கள்ளக்காதல் தவறில்லை அப்படின்னு சொல்லி அவர் அவர் வந்து எழுதியிருக்காரு. உங்களுக்கு தெரியுமா? லவுட் ஸ்பீக்கர் தெரியுமா? கள்ளக்காதல் வந்து தவறு இல்லையா? அதாவது ஆண்கள் வந்து ரெண்டு மூணு ஆசை நாய்களை வச்சுக்கிற மாதிரி பெண்கள் நீங்கள் வேணால் ஆசை நாயர்கள் வச்சுக்கோங்களேன் அப்படி வந்து பேசினவர் தான் உங்கள் ஈவேரா. அது மட்டும் இல்லாமல் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பாசத்துக்காக வந்து கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. நீ உன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நீ வந்து இது பண்ணிக்க வேண்டியதான், அதுக்காக குழந்தை பெக்கணும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசினாராம். யார் உங்கள் ஈவேரா? இதை சொன்னால் யார் தெரியுமில்ல? உங்கள் ஐயா தான், வாழும் திருவள்ளுவரா பெரியாரா ஒருத்தர் உட்காந்துருக்கார்ல, அவர் வந்து சொன்னார். இப்போது அண்ணன் seeman சொல்லிட்டாருன்னு ஆதாரம் கேட்குறீங்கல்ல, இப்போ என்ஜாய்மெண்ட் வித் வித் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லி பெரியார் சொல்லியிருக்கான்னு சொல்லி இந்த வாழும் பெரியார் சொல்கிறார்ல, அவர் அந்த இதை எந்த இடத்துல எழுதினாருன்னு சொல்லி அந்த பெரியாருடைய புத்தகங்கள் அவருடைய விடுதலைனால அரசு உடைமை ஆக்குனீங்கன்னா எல்லா ஆதாரம் வெளியே வந்துடும். சரி ரைட்டு. அப்போது இதில் இந்த திருக்குறள் வச்சு அடுத்து சொல்ல அடுத்து ஒரு திருக்குறள் வந்து எடுத்து வச்சுக்குது. மரபினும் மரபினும் ஓத்து கொளால் பார்ப்பான் பிறப்பொழுங்கும் குற்றல் கெடும் அப்படின்னு சொல்லி ஒரு குறள். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு பார்ப்பனா பிறந்திருக்க நீ வந்து வேதமெல்லாம் ஓதுறீல, அதெல்லாம் உனக்கு வந்து பெருமை கிடையாது, நீ ஒழுக்கமாக இருக்கிறதா உன்னுடைய பெருமை அப்படிங்கிறதுக்காக இந்த குறள். இப்படி வந்து பார்ப்பனர் பிறப்பாலேயே அவர் வந்து உயர்ந்தவர்னு எப்படி இவர் திருவள்ளுவர் சொல்கிறாருன்னு, அதாவது இதுக்கு வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்ப்பனர் அப்படின்னா இந்த பிராமணரே எடுத்துக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் பல குறளில் வந்து இந்த குடி குலம் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அது பார்ப்பனர் அப்படின்னா அது தமிழ் பார்ப்பனர், ஒழுக்கம் தான் சிறந்தது, நீ வந்து என்ன தான் கல்வி கற்றிருந்தா கூட உனக்கு ஒழுக்கம் தான் சிறந்தது அப்படிங்கிறத வலியுறுத்தின அந்த குறளை எடுத்து வச்சுக்கிட்டு அவர் பிராமணருக்கு ஆதரவாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்போ குடி மடிந்து குற்றம் பெருகின் அடிந்து அப்படின்னு அவர் ஒரு குறள் எழுதியிருக்கார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம சோம்பேறியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம குலப்பெருமை வந்து அழிஞ்சு குடிப்பெருமை வந்து அழிஞ்சு நம்ம நாசமாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து அர்த்தம். குடி குடி மடிந்து குற்றம் பெருகின் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நம்ம சோம்பேறியாக இருந்தோம் அப்படின்னா எல்லாம் நாசமாக போயிடும் அப்படிங்கிறதான் அந்த திருக்குறளோட விளக்கம். அப்போ குடின்னு போட்டிருக்காரு. குடினா சாதி இந்த சாதியை குறிக்கும் அந்த சாதியை குறிக்கும் அப்படின்னு நீங்களாக ஒரு கற்பனை பண்ணாதீங்க மிஸ்டர் மேடம். அதுக்கப்புறம் தான் வந்து மெயினான பாயிண்டே வந்து எடுக்கிறாங்க. வேற வந்து தமிழை காட்டு மிரான்னு சொல்லி ஏன் சொன்னார் தெரியுமா? பார்ப்பனர்கள் பிராமணர்கள்லாம் வந்து எங்கள் பாஷை தேவ பாஷை, உங்கள் பாஷை வந்து நீச பாஷை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கூட ஒரு வணங்கான் படத்தில் வந்துச்சு இல்லையா, நீச பாஷைன்னு தமிழில் சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு அவர் பதில் கொடுக்கறதுக்காக என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழை காட்டு மிராண்டி மொழி, காட்டு மிராண்டி காலத்திலே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யா ஒரு கதை கட்டுது. தமிழை வந்து அவர் எந்த அளவுக்கு பழிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இந்த ஆடியோ கேளுங்க.
தமிழே முட்டா பசங்க பாஷை காட்டு மிராண்டிங்க பாஷைன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பயிலும். ஒரு பையன் முன்னால் வந்து பேச முடியலையே.
அவர் தமிழே முட்டா பசங்க பாஷை, காட்டு மிராண்டிக பாஷை அப்படின்னு சொல்லி பேசினவர். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே அப்படின்னு சொல்லி பாரதியார் பாடின உடனே வெங்காயம் வந்து பாயுது என்ன அப்படின்னு சொல்லி செந்தமிழ் அப்படின்னு அதை வந்து கொச்சப்படுத்தி பேசினவர் தான் இந்த ஈவேரா. அவர் வந்து தமிழ் அவ்வளோ தூரம் கொச்சப்படுத்தி பேசியிருக்காரு. அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு நீ வந்து அதை வந்து காட்டு முன்னாடி காலத்தில் பேசின மொழி தமிழ்னு தமிழில் எந்த இடத்துல ஈவேரா பெருமையாக பேசியிருக்காரு. அவர் தமிழ் இருக்க வேண்டிய இடத்துல வந்து இந்தி இந்தி திணிப்பு வருது அப்படின்னு சொல்லி இப்போ இவங்கெல்லாம் இது பண்ணிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் வந்து ராஜாஜி வந்து இந்தி திணிப்பை வந்து கொண்டு வர்றாரு. அப்போதைக்கு நம்ம முனுசாமி அவர்கள்லாம் வந்து அதை எதிர்த்து வந்து தமிழை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, திருக்குறளை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர் வந்துட்டு நம்ம தமிழ் கொண்டு போனோம்னா இவன் தமிழ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தெலுங்கு அந்த கன்னடம்லாம் கஷ்டமாக இருக்கும், அப்போ இங்கிலீஷில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து இங்கிலீஷை மேலே காட்ட கூட இங்கிலீஷ் பேச தமிழை விட்டு ஒளி, தமிழ் சனியனை விட்டு ஒளி அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ தமிழ் சனி விட்டு ஒளின்னா என்ன அர்த்தம்? நான் சொல்கிறேன், ஈவேரா வந்து ஒரு இங்கிலீஷ் வெறியர், புரியுதா? அவருக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் அவருக்கு வந்து இது. அதனால தான் எழுத்து சீதை அப்படிங்கிற பேரில் எஃப் ஜட்டு அப்படிலாம் கொண்டு வந்தார். தொடர்ந்து வந்து என்ன பண்ணுது, லவுட் ஸ்பீக்கர் தொடர்ந்து வந்து பொய்யா பேசுது. அந்த ஈவேரா பேசுனதை உண்மையை எடுத்து பேசுனா அது வந்து அது இல்லை இது இல்லை இது பேசுறது பூரா பொய்ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டா அதுக்கு வந்து வயிறு எரிச்சு ஐயையோ நம்மளை இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு திருப்பி வந்து உட்காந்து கதறு கதன்னு கதையிட்டு இருக்கு. இதுக்கு மேலே ஈவேரா அப்படிங்கிற போலி பிம்பத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஓட்ட முடியாது. அது வந்து ஒரு போலி பிம்பம் தான். அது வந்து பேசின சிந்திச்சு செயல்பட்ட எல்லாமே தமிழர்களுக்கு என்ன எதிரானது தான். இதே வந்து சூத்திரன் அப்படின்னு சொல்லி தமிழர் மட்டுமா சொல்லியிருக்காங்க? கிடையாதுல்ல. தமிழ் இந்தியாவில் இருக்க எழுபது சதவீதம் பேர் சூத்திரன் அப்படின்னு சொல்லி தானே சொல்லியிருக்கா. அப்போ தெலுங்கு சூத்திரன் வருதுல்ல, அப்போ தெலுங்குற பூரா சூத்திரன் அப்படி இருக்கிற அப்படி அப்படின்னு சொல்லி பேச வேண்டியதானே. அங்கே தெலுங்குல ஆந்திராவில் போய் உட்காந்துக்கிட்டு அவருடைய சொந்த ஊரில் கர்நாடகாவில் போய் உட்காந்துக்கிட்டு சொல்ல மாட்டீங்க. அப்போ இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எரிச்சல்கள் வரும். அதான் போட்டு கதறு கதன்னு கதறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மூஞ்சியை காட்டாமல் பேசுகிற பேசுகிறதுக்கு என்னமோ பெரிய இதுதான், காட்டி பேசியாச்சு இன்னும் நல்லா கதறுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.